டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, திரு தங்கம் தென்னரசு அவர்களே, திரு மா சுப்பிரமணியம் அவர்களே, திரு சேகர்பாபு அவர்களே, திரு சிவசங்கர் அவர்களே, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, தம்பி டி ஆர் பி ராஜா அவர்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐ ஏ எஸ் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களே, the week பத்திரிகையினுடைய நிர்வாகத்தின் சார்பில் வருகை தந்திருக்கக்கூடிய ரியாத் மேத்யூஸ் அவர்களே, அருமை சகோதரி லட்சுமி சுப்பிரமணியம் அவர்களே, நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளி பெருமக்களே, என்னுடைய பாசத்திற்கு அன்பிற்கும் உரிய மாணவ செல்வங்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். காரணம், இங்க பேசுனாங்கல்ல, அவங்க மகிழ்ச்சியான வார்த்தைகள் கேட்டப்போ இதை விட எனக்கு என்ன வேண்டும்? திராவிட மாடல் அரசோட திட்டங்களால இன்னைக்கு தமிழ்நாடே மகிழ்ச்சியா இருக்கு. அதனாலதான் நானும் மகிழ்ச்சியா இருக்கிறேன். மகிழ்ச்சியா மட்டும் இல்ல, உற்சாகமாகவும் இருக்கேன். ஏன்னா நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தமிழ்நாடு நிமிர்ந்துக்குன்னு தமிழ்நாட்டு மக்கள் உற்சாகமா இருக்காங்க. நான் மனநிறைவோடு இருக்கிறேன். ஏன்னா தங்களுடைய குறைகளை காது கொடுத்து கேட்கப்படுது, தீர்க்கப்படுதுன்னு தமிழ்நாட்டு மக்கள் மனநிறைவா இருக்காங்க. நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மே ஏழாம் நாள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் முதலமைச்சரா பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன். என் மேல நீங்களும் தமிழ்நாட்டு மக்களும் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு நான் உண்மையா இருக்க என்பதை என்னால நெஞ்சு நிமிர்த்தி சொல்ல முடியும். இன்னைக்கு நம்ம திராவிட மாடல் ஆட்சியில எதெல்லாம் இல்லைன்னு பட்டியல் போடணும்னா எதெல்லாம் இருக்குன்னு பட்டியல் போட்டிருக்கோம், சாதனை பட்டியலை போடுவோம். ஆனா இப்போ நான் சொல்ல இருப்பது ஆட்சியில, இந்த திராவிட மாடல் ஆட்சியில எதெல்லாம் இல்லைன்னு பட்டியல் போடணும்னா வறுமை இல்லை, பட்டினிச்சாவு இல்லை, பணவீக்கம் இல்லை, பெரிய சாதி மோதல்கள் இல்லை, மத கலவரங்கள் இல்லை, வன்முறைகள் இல்லை, இப்படி சமூகத்தை பின்னோக்கி தள்ளக்கூடிய தீயவை இல்லை, இல்ல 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 என்ற சூழ்நிலை தான் இன்னைக்கு நாம உருவாக்கி இருக்கிறோம். நம்ம திராவிட மாடல் அரசோட திட்டங்களால பயனடைஞ்ச பலரோட குரல்களை இங்க எல்லோரும் கேட்டோம். இன்னைக்கு நேர்ல கேட்டிருக்கலாம். ஆனா உங்களை மாதிரி பலருடைய குரல்களை கடந்த நாலு வருஷமா நாள்தோறும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கையெழுத்து போடுறேன்னா அதுல பலருடைய வாழ்க்கை தரம் உயரணும், ஏழைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படணும், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கணும், சமத்துவத்தை நோக்கி இந்த சமூகம் முன்னேறணும், சமூக நீதி நிலைநாட்டப்படணும். இதைத்தான் என்னுடைய வாழ்க்கையின் பயனா நான் நினைக்கிறேன். இந்த ஆட்சி அமையும் போது இதுக்கு நான் கொடுத்த பெயர் என்ன தெரியுமா? விடியல் ஆட்சி. ஏன்னா பத்தாண்டு காலமா படுபாதாளத்துக்கு தள்ளப்பட்டு தன்மானம் இல்லாத கூட்டத்தால தரையில ஊர்ந்து கிடந்த தமிழ்நாட்டை தட்டி எழுப்பி தமிழ்நாட்டுக்கும் தமிழருக்கும் விடியலை கொடுக்கணும்னு உறுதியேற்று அதுக்கு விடியல் ஆட்சின்னு பெயரிட்டோம். நான் ரொம்ப கான்பிடண்டா ஏன் சேலஞ்ச் பண்ணியே சொல்லுவேன், இன்னைக்கு தமிழ்நாட்டை பல மடங்கு முன்னேற்றி இருக்கோம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் விடியலை ஏற்படுத்தி வெளிச்சம் பாய்ச்சி இருக்கும், இது உறுதி. இந்த நான்கு ஆண்டுகள்ல ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி இருக்கோம். அதுல சில முத்திரை திட்டங்களை எடுத்து சொல்லணும்னா இங்கே சொன்னாங்க, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பத்தி பேசினாங்க. இந்த தொட்டு இந்த திட்டத்தை தொடங்கினதுல ஒவ்வொரு பயனாளிக்கும் இது வரைக்கும் இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய்னு இந்த உரிமை தொகை வர்றப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க அண்ணன் stalin கொடுக்கிற சீர்னு என்னோட சகோதரிகள் சுயமரியாதையோடு பேசுறாங்க. பெருமைப்படுறோம். அதுபோல ஆட்சி பொறுப்பேற்றதான் கோட்டைக்கு போய் விடியல் பயண திட்டத்துக்கு கையெழுத்து போட்டேன். இப்ப கூட அந்த விடியல் பயண பேருந்துல தான் பயணம் செஞ்சுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் நான். அந்த பஸ்களை பேருந்துகள்ல தமிழ்நாடு முழுக்க என்னுடைய சகோதரிகள் stalin பஸ்ன்னு சொல்றாங்க. இந்த திட்டத்துல இது வரைக்கும் அறுநூற்றி எண்பத்தி ஐந்து கோடி பயனாளிகள் பயன் சாரி மன்னிக்கணும் பயணங்கள் அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி பயணங்கள் செஞ்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, நம்ம ஆட்சி பொறுப்பு வர்றதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ மகளிர் மேல மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எண்பத்தி ஆறு விழுக்காடு அதிகரிச்சிருக்கு. அடுத்து இந்தியாவுக்கே முன்மாதிரிய திட்டமான முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தால நாள்தோறும் பதினெட்டு லட்சம் குழந்தைகள் வயிறார சாப்பிடுறாங்க. இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ குழந்தைகள் பள்ளிக்கு வர்றது அதிகமாகி இருக்கு. குழந்தைகளோட கற்றல் திறன் அதிகரிச்சிருக்கு. ஊட்டச்சத்தும் அதிகரிச்சிருக்கு. இது குழந்தைகளுக்கான திட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா இளைஞர்களுக்கான புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்கள். இந்த திட்டங்களை பயனடைஞ்சவங்க இங்க பேசினாங்க. இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒன்பது லட்சம் மாணவிகளும் நான்கு லட்சம் மாணவர்களும் சுமார் பதிமூணு லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இதனால கல்லூரிகள்ல மாணவ மாணவிகளுடைய சேர்க்கை விகிதம் அதிகரிச்சிருக்கு. இப்படி ஒவ்வொரு பிரிவினருக்கும்னு மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டங்கள், திருநங்கையருக்கான திட்டங்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான திட்டங்கள், விவசாயிகளுக்கு, நெசவாளர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, மீனவர்களுக்கு, ஆதிதிராவிடர் பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையின மக்களுக்கான முன்னேற்ற திட்டங்கள், இப்படி எல்லாருக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை செய்யறோம். அந்த திட்டங்கள் எல்லாம் எடுத்து சொன்னா இந்த ஒரு நாள் பத்தாது. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மக்கள் வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சின்னு எல்லாருக்கும் எல்லாம் என்ற வளர்ச்சியை ஏற்படுத்திட்டு வரோம். அதனாலதான் சொல்றேன், இது உதய சூரியன் கொடுக்கக்கூடிய புதிய விடியல்.
இது மட்டும் இல்ல, ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா புள்ளி விவரங்களையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு தான் முன்னிலையில முதலிடத்தில் இருக்கு. ஒன்றிய அரசுடைய விருதுகளை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் தனிப்பட்ட ஸ்டாலினுக்காக அந்த விருதுகளா பாராட்டுகளா நான் நினைக்கல. இது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுகள், உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பாராட்டுகள். ஆட்சி பொறுப்புக்கு வந்த சில மாதங்கள்லயே பல ஊடகங்கள் இந்தியாவுடைய நம்பர் ஒன் சிஎம்னு என்னை சொன்னாங்க. அது எனக்கான பெருமை இல்லை, எனக்கு வாக்களிச்ச தமிழ்நாட்டு மக்களுக்கான பெருமை, பாராட்டு. ஏன்னா உங்களுக்காக பணியாற்றுவது மட்டும்தான் என்னுடைய கடமை. அந்த கடமையை நான் சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதனால்தான் இப்போ தமிழ்நாடு இந்தியாவிலேயே பொருளாதார வளர்ச்சியில முதலிடத்தில் இருக்கு. ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வரலாறு காணாத பொருளாதார வளர்ச்சி இது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம திட்டங்கள் மூலமா மக்களுக்கு பயன்படக்கூடிய மட்டுமல்ல, சமூக பயனும் அதனால் சென்றடையணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். சிம்பிளா சொல்லணும்னா இது வழக்கமான ஆட்சி அல்ல, அனைவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிற ஆட்சி. இந்த ஆட்சி என்னாலும் தொடர உங்கள் ஆதரவும் உங்களுடைய அன்பும் என்றும் எப்போதும் தேவை. இந்த நான்காண்டு காலத்துல எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் நான் சொல்லி முடிக்கல. இன்னும் செய்ய வேண்டிய கடமைகளும் திட்டங்களும் நிறைய இருக்கு. இந்த ஆட்சி காலத்துல இன்னும் ஓராண்டு இருக்கு. அதை கடந்து உங்க ஆதரவோடு அடுத்த சட்டமன்ற தேர்தலையும் வென்று திராவிட ஆட்சி தான் தொடரப்போகுது. அதனாலதான் நாங்க சொல்றோம், நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு என்பதை முழக்கமா வச்சிருக்கிறோம். ஆணையிடுங்கள், தமிழ்நாட்டை அரியணையில் வைத்து பாதுகாத்திட திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த ஸ்டாலினும் இருக்கிறேன். உங்கள் ஆதரவில் நமது திராவிட ஆட்சி தொடரும் தொடரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாதனை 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 என முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இங்கு இருந்திருந்தால் இன்று உரைத்திருப்பார். அத்தகைய சாதனைகளை பெற்றுக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விழா பேருரை ஆற்றியமைக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் நீதி நெறி. நன்றி ஸ்ருதிகா. என்ன தேவை என்பதை அறிந்து அதனை நிறைவேற்றி தருவது திராவிட மாடல் அரசின் சிறப்பு. தமிழ் புதல்வன் திட்டம் அரசு பள்ளிகளில் பயின்று உயர்
இருபத்தி நாலாம் ஆண்டு மாண்புமிகு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த திட்டம் வந்து அரசு பள்ளியில் பயின்ற அனைத்து மாணவருக்கும் திட்டம் ஒரு பயனுள்ளதா இருக்கு. ஏன்னா இந்த திட்டத்தின் அதுக்கு முன்னாடி வந்து மாணவர்கள்லாம் ஒரு பேனோ ஒரு பென்சிலோ ஒரு புக்கோ வாங்கினா அவங்க அப்பா அம்மா கிட்ட போய் காசு கட்டிருந்தாங்க. ஆனா இந்த தமிழ் புத்தகம் திட்டம் கொண்டு வந்ததுலேருந்து அந்த மாணவனுக்கு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்குவோம், பேனா பென்சில் வாங்கிக்குவோம், போட்டுக்க ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஷூவாக இருக்கட்டும், அப்படின்னா மருத்துவ செலவாக இருக்கட்டும், இந்த எல்லா செலவும் தமிழ் புத்தகம் திட்டம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பின்னாடி பிற்காலத்துல நம்ம ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் ஆகணும், நல்ல ஒரு போலீஸ் ஆகணும் சொல்ற கனவுக்கு இந்த தமிழ் புத்தகம் திட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. அந்த மாதிரி எனக்கு சின்ன வயசுல இருந்து இங்கிலீஷ் நாலேஜ்னா அவ்வளோ வராது. ஆனா அந்த நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்தது மூலம் இப்போ நான் இங்கிலீஷ் நல்லா பேசுறேன், இங்கிலீஷ் நல்லா ரைட் பண்றேன். எனக்கு எதிரில் இருக்கவங்க யாருன்னா இங்கிலீஷ்ல பேசினாலும் எனக்கு இங்கிலீஷ்ல பேச முடியுது. ஸோ இந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்த மாண்புமிகு
திராவிட மாடல் ஆட்சியின் வெற்றிக்கான சாட்சி. தடைக்கற்கள் உண்டென்றாலும் தடந்தோளுண்டு எனும் வரிகளுக்கு ஏற்ப தடைக்கற்கள் வீசினும் ஒன்றியம் வஞ்சித்தும் தடந்தோள்கள் கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் முன் நடந்து தமிழ்நாட்டை பொருளாதாரத்தில் முதலிடம் பெற வைத்தார். கல்வி, சமூக நீதி, சமத்துவ பயணம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் Dravida model version two point O மூலம் புதிய வரலாறு படைக்க உள்ள மாநில சுயாட்சி நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உங்களின் பலத்த கரவொலியுடன் விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
திராவிட மாடல் அரசினுடைய நான்காண்டு சாதனை விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, திரு தங்கம் தென்னரசு அவர்களே, திரு மா சுப்பிரமணியம் அவர்களே, திரு சேகர்பாபு அவர்களே, திரு சிவசங்கர் அவர்களே, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, தம்பி டி ஆர் பி ராஜா அவர்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐ ஏ எஸ் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களே, the week பத்திரிகையினுடைய நிர்வாகத்தின் சார்பில் வருகை தந்திருக்கக்கூடிய ரியாத் மேத்யூஸ் அவர்களே, அருமை சகோதரி லட்சுமி சுப்பிரமணியம் அவர்களே, நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளி பெருமக்களே, என்னுடைய பாசத்திற்கு அன்பிற்கும் உரிய மாணவ செல்வங்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். காரணம், இங்க பேசுனாங்கல்ல, அவங்க மகிழ்ச்சியான வார்த்தைகள் கேட்டப்போ இதை விட எனக்கு என்ன வேண்டும்? திராவிட மாடல் அரசோட திட்டங்களால இன்னைக்கு தமிழ்நாடே மகிழ்ச்சியா இருக்கு. அதனாலதான் நானும் மகிழ்ச்சியா இருக்கிறேன். மகிழ்ச்சியா மட்டும் இல்ல, உற்சாகமாகவும் இருக்கேன். ஏன்னா நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தமிழ்நாடு நிமிர்ந்துக்குன்னு தமிழ்நாட்டு மக்கள் உற்சாகமா இருக்காங்க. நான் மனநிறைவோடு இருக்கிறேன். ஏன்னா தங்களுடைய குறைகளை காது கொடுத்து கேட்கப்படுது, தீர்க்கப்படுதுன்னு தமிழ்நாட்டு மக்கள் மனநிறைவா இருக்காங்க. நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மே ஏழாம் நாள் முத்துவேல் கருணாநிதி stalin எனும் நான் முதலமைச்சரா பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன். என் மேல நீங்களும் தமிழ்நாட்டு மக்களும் வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு நான் உண்மையா இருக்க என்பதை என்னால நெஞ்சு நிமிர்த்தி சொல்ல முடியும். இன்னைக்கு நம்ம திராவிட மாடல் ஆட்சியில எதெல்லாம் இல்லைன்னு பட்டியல் போடணும்னா எதெல்லாம் இருக்குன்னு பட்டியல் போட்டிருக்கோம், சாதனை பட்டியலை போடுவோம். ஆனா இப்போ நான் சொல்ல இருப்பது, ஆட்சியில, இந்த திராவிட மாடல் ஆட்சியில எதெல்லாம் இல்லைன்னு பட்டியல் போடணும்னா வறுமை இல்லை, பட்டினிச்சாவு இல்லை, பணவீக்கம் இல்லை, பெரிய சாதி மோதல்கள் இல்லை, மத கலவரங்கள் இல்லை, வன்முறைகள் இல்லை, இப்படி சமூகத்தை பின்னோக்கி தள்ளக்கூடிய தீயவை இல்லை, இல்ல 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 என்ற சூழ்நிலை தான் இன்னைக்கு நாம உருவாக்கி இருக்கிறோம். நம்ம திராவிட மாடல் அரசோட திட்டங்களால பயனடைஞ்ச பலரோட குரல்களை இங்க எல்லோரும் கேட்டோம். இன்னைக்கு நேர்ல கேட்டிருக்கலாம். ஆனா உங்களை மாதிரி பலருடைய குரல்களை கடந்த நாலு வருஷமா நாள்தோறும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கையெழுத்து போடுறேன்னா அதுல பலருடைய வாழ்க்கை தரம் உயரணும், ஏழைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படணும், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கணும், சமத்துவத்தை நோக்கி இந்த சமூகம் முன்னேறணும், சமூக நீதி நிலைநாட்டப்படணும். இதைத்தான் என்னுடைய வாழ்க்கையின் பயனா நான் நினைக்கிறேன். இந்த ஆட்சி அமையும் போது இதுக்கு நாம் கொடுத்த பெயர் என்ன தெரியுமா? விடியல் ஆட்சி. ஏன்னா பத்தாண்டு காலமா படுபாதாளத்துக்கு தள்ளப்பட்டு தன்மானம் இல்லாத கூட்டத்தால தரையில ஊர்ந்து கிடந்த தமிழ்நாட்டை தட்டி எழுப்பி தமிழ்நாட்டுக்கும் தமிழருக்கும் விடியலை கொடுக்கணும்னு உறுதியேற்று அதுக்கு விடியல் ஆட்சின்னு பெயரிட்டோம். நான் ரொம்ப கான்பிடண்டா ஏன் சேலஞ்ச் பண்ணியே சொல்லுவேன், இன்னைக்கு தமிழ்நாட்டை பல மடங்கு முன்னேற்றி இருக்கோம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் விடியலை ஏற்படுத்தி வெளிச்சம் பாய்ச்சி இருக்கும், இது உறுதி. இந்த நான்கு ஆண்டுகள்ல ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி இருக்கோம். அதுல சில முத்திரை திட்டங்களை எடுத்து சொல்லணும்னா இங்கே சொன்னாங்க, கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பத்தி பேசினாங்க. இந்த தொட்டு இந்த திட்டத்தை தொடங்கினதுல ஒவ்வொரு பயனாளிக்கும் இது வரைக்கும் இருபதாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய்னு இந்த உரிமை தொகை வர்றப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க அண்ணன் stalin கொடுக்கிற சீர்னு என்னோட சகோதரிகள் சுயமரியாதையோடு பேசுறாங்க. பெருமைப்படுறோம். அதுபோல ஆட்சி பொறுப்பேற்றதான் கோட்டைக்கு போய் விடியல் பயண திட்டத்துக்கு கையெழுத்து போட்டேன். இப்ப கூட அந்த விடியல் பயண பேருந்துல தான் பயணம் செஞ்சுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் நான். அந்த பஸ்களை பேருந்துகள்ல தமிழ்நாடு முழுக்க என்னுடைய சகோதரிகள் stalin பஸ்ன்னு சொல்றாங்க. இந்த திட்டத்துல இது வரைக்கும் அறுநூற்றி எண்பத்தி ஐந்து கோடி பயனாளிகள் பயன் சாரி மன்னிக்கணும் பயணங்கள் அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி பயணங்கள் செஞ்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, நம்ம ஆட்சி பொறுப்பு வர்றதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ மகளிர் மேல மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எண்பத்தி ஆறு விழுக்காடு அதிகரிச்சிருக்கு.
அடுத்து இந்தியாவுக்கே முன்மாதிரிய திட்டமான முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தால நாள்தோறும் பதினெட்டு லட்சம் குழந்தைகள் வயிறார சாப்பிட்றாங்க. இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ குழந்தைகள் பள்ளிக்கு வர்றது அதிகமாகி இருக்கு. குழந்தைகளோட கற்றல் திறன் அதிகரிச்சிருக்கு, ஊட்டச்சத்தும் அதிகரிச்சிருக்கு. இது குழந்தைகளுக்கான திட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா இளைஞர்களுக்கான புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்கள். இந்த திட்டங்களை பயனடைஞ்சவங்க இங்க பேசினாங்க. இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒன்பது லட்சம் மாணவிகளும் நான்கு லட்சம் மாணவர்களும் சுமார் பதிமூணு லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இதனால கல்லூரிகள்ல மாணவ மாணவிகளுடைய சேர்க்கை விகிதம் அதிகரிச்சிருக்கு. இப்படி ஒவ்வொரு பிரிவினருக்கும்னு மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டங்கள், திருநங்கையருக்கான திட்டங்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான திட்டங்கள், விவசாயிகளுக்கு, நெசவாளர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, மீனவர்களுக்கு, ஆதிதிராவிடர் பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையின மக்களுக்கான முன்னேற்ற திட்டங்கள், இப்படி எல்லாருக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை செய்யறோம். அந்த திட்டங்கள் எல்லாம் எடுத்து சொன்னா இந்த ஒரு நாள் பத்தாது. நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மக்கள் வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சின்னு எல்லாருக்கும் எல்லாம் என்ற வளர்ச்சியை ஏற்படுத்திட்டு வரோம். அதனாலதான் சொல்றேன், இது உதய சூரியன் கொடுக்கக்கூடிய புதிய விடியல். இது மட்டும் இல்ல, ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிற எல்லா புள்ளி விவரங்களையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு தான் முன்னிலையில முதலிடத்தில் இருக்கு. ஒன்றிய அரசுடைய விருதுகளை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் தனிப்பட்ட ஸ்டாலினுக்காக அந்த விருதுகளா பாராட்டுகளா நான் நினைக்கல. இது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுகள், உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பாராட்டுகள். ஆட்சி பொறுப்புக்கு வந்த சில மாதங்கள்லயே பல ஊடகங்கள் இந்தியாவோட நம்பர் ஒன் சிஎம்னு என்னை சொன்னாங்க. அது எனக்கான பெருமை இல்லை, எனக்கு வாக்களிச்ச தமிழ்நாட்டு மக்களுக்கான பெருமை, பாராட்டு. ஏன்னா உங்களுக்காக பணியாற்றுவது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
ஊடக வரலாற்றில் முதன்முறையாக ஐபிசி பக்தி விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.